அப்பப்பா என்ன கூட்டம், எப்பா சாமி, அப்படியே லைன் கட்டி நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு. ஸோ எவ்வளோ தான் நம்ம நிற்போம் லைனில் இல்லையா? ஸோ அப்படி நின்றுட்டு இருக்கும்போது நம்ம வண்டி தான் சும்மா இருக்காது, சும்மா அங்கேயும் பார்க்குறது யோசிக்க தோணுமே. ஸோ அப்போ தான் யோசிச்சேன், என்னடா எலெக்ஷன்லாம் வந்துட்டு இருக்கு, பயங்கரமாக வந்துட்டு இருக்கு, இந்த எலெக்ஷனுக்காக நான் வருவேன் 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 போர் வரட்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து கடைசி வரை வராமலே போயிட்டாரு. ஆனால் அவர் தாண்டி திடீர்னு எனக்கும் அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை, அரசியல் பண்ணுறவங்க பண்ணிட்டும் நான் தனியாக பண்ணுறேன், நான் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னார். ஆனால் டக்குன்னு தாவி கூச்சி அவருக்கு முன்னாடியே திரு கமலா அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், இறங்கி கலக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போ இவங்க மாதிரியே ஒருத்தர் மேலேயும் லைட்டாக டவுட் வருது. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு ஒரு படத்தை உரியடி 2 அப்படிங்கிறத வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பான் அந்த படத்தோட எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக எல்லாமே வந்து அரசியல் ஓரியன்டாக வேர்ட்ஸும் சரி, அவங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிறதும் சரி, அந்த மாதிரியே வச்சுக்கிறாரு. ஸோ இன்னொரு படம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ஜிகே இல்லையா? ஸோ அதில் வந்து இப்போ ஒரு பாட்டு வந்துச்சு, அதுலேயும் வந்து தண்டல்காரன் அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் பின்புலம் இருக்கிற மாதிரியான ஒரு சீன்ஸாக இருக்குமோ அப்படிங்கிறத நம்ம யோசிக்க தோணுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் என்ன விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரரை போற்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ இதுவும் விட்டுருக்காங்க. அடுத்த டைட்டில் அந்த இறுதி சுற்றோட இதை டேரக்டர் தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க அவங்க. ஸோ இல்லை இப்படிலாம் வச்சு யோசிச்சு பார்க்கும்போது ஒருவேளை அவர் சூர்யா அவர்களும் வந்து அரசியலுக்குள்ளே வர்றதுக்குரிய எல்லா ஸ்டெப்ஸும் எடுத்து வச்சுட்டு இருக்காரோ அப்படிங்கிறத மைலாக டவுட் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்டல்காரன் பாட்டு ரிலீஸ் ஆச்சு இல்லைங்களா? அப்போ போய் பப்ளிக்கிட்ட போயிட்டு பாட்டு எப்படி இருக்கு, சூர்யா பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் இவர் தான் அரசியலுக்கு வரணுங்க, இவர் தான் அரசியலுக்கு வரணுங்க, இவரெல்லாம் வரணும் அப்படிங்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வந்து இவரும் வந்து அப்படியே அரசியலுக்குள்ளே வந்துருவார் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். வந்தால் வராட்டி வந்தால் நல்லாயிருக்கும், வந்தால் நல்லாயிருக்கும்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஸோ இப்போ வந்து இது வந்து ஒரு லெட்டர். இது வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒரு குழந்தை வந்து தன்னுடைய அப்பாக்கு எழுதியிருக்குது. கேளுங்க, படிக்கிறேன். அன்புள்ள அப்பா, உங்களை நினைத்து பெருமையாக இருக்கிறது. நாளைய சிறப்பான சமூகத்திற்கு சிறந்த எதிர்காலத்திற்கும் நீங்கள் ஒரு பார்வை வைத்துள்ளீர்கள். அதை உங்களின் உழைப்பு, உண்மை, உணர்ச்சி. இது எங்கேயோ லிங்க் ஆகுது, எங்கேயோ போகும்போது பார்த்த மாதிரியே இருக்கு. ஆமாம், பீச் சைடு போகும்போது பார்த்துருப்போம்ல, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஸோ இப்படிலாம் இந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க. ஸோ இது யார்? ஓகே எழுதிருக்கிறது, ஓகே, இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் தன்னுடைய அப்பா கமலஹாசன் அவர்களுக்காக எழுதியிருக்காங்க இன்னைக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியலாக வந்துட்டார் இல்லையா? ஸோ சமூகத்துக்கு நல்லது பண்ணும் இல்லையா? ஸோ அதுக்காக அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்து அவங்க எழுதியிருக்காங்க ஸ்ருதிஹாசன் அவர்கள். பட் யார் தான் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை அவங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்துரும், அவரே கூட எழுதலாம் இல்லையா? அவங்க அப்படியே அதில் வந்தவங்க தமிழ்லேயே வளர்ந்து வந்தவங்க இல்லையா? கண்டிப்பாக அவங்க கூட எழுதிருக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படி யோசிச்சு பார்த்தோம், கமலஹாசன் சொன்னோன்னே அப்படின்னு அப்படியே அந்த இதில் பார்த்தோம் நம்ம, அந்த ப்ரொமோவில் போட்டிருந்தார் அவர் அந்த எலெக்ஷன் இதுக்காக கேம்பெயினுக்காக. அப்படியே ரிமோட்டு தூக்கி எடுத்து டம்முன்னு உடச்சி கண்ணாடியை உடச்சி டிவியை உடச்சார் இல்லையா?
சார் நாங்களாம் அப்படியே பண்ணிட்டோம், பிக் பாஸ் டைம்லேயே பண்ணிட்டோம். ஐயோ எதுக்காக அப்படின்னா கமலஹாசன் சார் உங்களுக்காக இல்லை, ஸோ உங்களோட ஜூலி மேட்டர் எங்களுக்கு கோவம் வந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி தப்பு பண்ணாங்களா அவங்க, நீங்கள் எப்படி அவங்க அரசியல்வாதி தப்பு பண்ணும்போது கோவப்பட்டு டிவி ஓடிக்கிறீங்க, அதே மாதிரி தான் நாங்களும் உடச்சோம் பிக் பாஸ் பார்த்தப்போ, ஜூலி எதுக்கு அப்படி பண்ணுச்சு அப்படின்ட்டு போட்டு ஒட்டச்சு தள்ளியாச்சு. ஸோ எனிவே வந்து இவங்க ஸ்ருதிஹாசன் வந்து உங்களை அப்பாவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா எலெக்ஷன்ல அப்படிங்கிறத வந்து ஒருவேளை அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் அவர்களே, நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்த ஐடியா கொடுத்தோம் இல்லையா, உங்களை இன்ஸ்டாகிராமில் ஒரு கிட்டத்தட்ட 11க்கு மேலே போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அதை அப்படியே அங்கே ஷிஃப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நேரம் கண்டிப்பாக உங்கள் அப்பா ஜெயிச்சிருப்பாரு. ஸோ பாப்பா கூடிய விரைவில் என்ன ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து May 23 அன்னைக்கு தெரிஞ்சிடும். ஸோ இடையில வந்து ஒரு படம் பார்த்தீங்கன்னா சில சர்ச்சைகளை ஏற்படுத்திச்சு இல்லையா. ஸோ வேறு டேரக்டர் பாலா வந்து அந்த படத்தை விட்டு வெளியே வந்துட்டார் இல்லை, வர்மா அப்படிங்கிற படம் தன்னுடைய விக்ரமோட படம் பையன் தான் வந்து அதில் நடிக்கிறாரு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட அடுத்த இது கட்ட நடவடிக்கை திருப்பி ரீமேக் பண்ணுறாங்களே இந்த படத்தை, அதை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரம்மாண்டமாக எடுக்க போகிறாங்களாம், அதுவும் ஃபாரினில் போய் எடுக்க போகிறாங்களாம். ஸோ இதில் என்னன்னா புரியல, பிரம்மாண்டமானா இப்படி ஒருவேளை பாகுபலி ரீமேக் நினச்சிட்டாங்களோ, அது எதுக்கு போகணும் அப்படிங்கிறதான் எனக்கு ஒரே கொஸ்டின் மாறா இருக்குது. எதுக்கு ஃபாரின்லாம் போய் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு வேளை இன்னொரு லிங்க் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுடைய கௌதம் வாசுதேவன் மேனன் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து விக்ரமோட பையனுக்கு வந்து அப்பாவாக நடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவர் தான் சொல்லியிருப்பார் போல, எங்கே இருக்குடா அமெரிக்கா, இங்கே இருக்குது அங்கே போ அப்படின்னு மாதிரி ஷூட் பண்ண போயிருப்பாங்க போல. ஒருவேளை நிறையா, ஆனால் டீமே பட்டாளமே போயிருக்க மாதிரி சொல்கிறாங்க. பாட்டு ஷூட்டு அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் போவாங்க, அப்படியே அந்த டெக்னீஷியன் டீம் போய் எடுத்து வந்துருவாங்க. ஆனால் ஒரு டீமே பயங்கரமாக அங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் முதற்கொண்டு விக்ரம் எல்லாருமே அங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படி தெரியல. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலா ஒதுக்கிட்டாங்க. இது யார் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தெலுங்குல எடுத்த டேரக்டரோட அசிஸ்டன்ட் தான் வந்து இந்த படத்தை வந்து எடுக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி அவர் வந்து பாலாக்கே டஃப் கொடுக்குற மாதிரி எடுத்து படத்தை ரிலீஸ் பண்ண போறாரா இல்லை எப்படி வரப்போகுது படம் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு பார்க்குற மாதிரி எடுத்து வச்சிருங்க. ஃபாரின்லாம் போயிருக்கீங்க, ப்ளீஸ் திருப்பி இன்னொரு படம் வேறு. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு படத்தை பற்றி பேசியிருப்போம் முன்னாடியே, இந்த நியூஸ் இதிலே பேசியிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதா 87 அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு இல்லையா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருநங்கையாக ஒருத்தங்க வந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொன்னோம். உண்மையிலே எல்லாரும் அந்த டைமில் வந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் வந்து எல்லாருமே அவங்களுக்கு வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க, செம்மையாக நடிச்சிருக்காங்க அப்படின்னு அப்பயே கிரெடிட்ஸ் கொடுத்தோம். நாங்களும் எங்களோட டீம்லேருந்து சொல்லியிருந்தோம். ஸோ இதில் என்ன நியூஸ், என்ன ஒரு அடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கிறதுக்கு இந்த படத்துக்காக நடிச்சதுக்காக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கிறதா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அது கிடைச்சிச்சு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அடுத்த ஒரு ஆக்டர் நம்மளுடைய இதுல இருந்து நேஷனல் அவார்டு வாங்க போறாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து திடீர்னு ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணார் இல்லையா. அடுத்த ஃபோட்டோ அடுத்த வந்து ஷூட் ஆரம்பிக்கிற மாதிரி வந்து என்னன்னா ஜெயராம் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மலையாளத்தில் வந்து நடிக்கிற போல இருக்குது அந்த படம் பார்க்கும்போது.
இதை வச்சு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஜென்ரல் ஆடியன்ஸோட வந்து <clears throat> connect பண்ணாமே இருந்த மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துச்சு இல்லையா? ஸோ சீதகாதி அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள் நம்ம இதை முன்னாடி வந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து அவ்வளோவா இது பண்ணுவோம், என்னப்பா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அவங்க எதிர்பார்த்த மாதிரி சண்டை காட்சி அது இது அது மாதிரி பாட்டு அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவர் நடிப்புக்கு முக்கியத்துவம் நல்ல படம், நிறைய படங்களை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி நடிச்சிருந்தாரு. பட் ஆனால் நம்மளுடைய வரவேற்புகள் தெரிஞ்சிருச்சு எவ்வளோ அளவு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது. ஒருவேளை மனுஷன் நம்ம இப்படியே இருந்தோம்னா இங்கே இருந்தால் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, இவங்க அப்படியே விட்டுருவாங்கிறதுக்காக ஒருவேளை அந்த நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஸ்டேட் ஐ மீன் பார்த்தோம்னா அது வந்து கேரளா. கண்டிப்பாக வந்து கதைக்களத்தோட தான் அவங்க எடுத்திருப்பாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமெல்லாம் செலவு பண்ணிலாம் பண்ண மாட்டாங்க. கதை இருக்கா பயங்கரமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு நம்ம சூட் ஆகும் அப்படின்னு போயிடுவாரோ, தயவு செஞ்சு அப்படிலாம் அந்த மனுஷனை விட்டுறாங்க. நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு நல்ல ஒரே ஒரு நல்ல ஒரு நடிகன் அப்படின்னு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் சேதுபதி அவர்கள் தான். தயவு செஞ்சு அடுத்த படம் எடுக்கிறாரு அப்படின்னா தயவு செஞ்சு தியேட்டருக்குலாம் வந்து பார்த்து என்ன படம் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பாருங்க, அப்புறம் ஆர்ஜே பாலாஜி அவர் நடிக்கிற படம் மாதிரி தான் வரிசையில் வந்துட்டே இருக்கணும், நம்மளும் பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துங்க. இப்போ நான் சொல்ல போகிற நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கிங்காக இருக்கலாம். ரசிகர்கள்லாம் அவருடைய நடிகை ரசிகரால அரசியல் ரசிகராக நிறைய பேர் எதிர்பார்த்துருக்காங்க இல்லையா, அவர் வரணும் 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 அப்படிங்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையிலேயே பெரிய ஷாக்கிங் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் ஒரு தர்பாரில் ஷூட்டிங்கில் பயங்கரமாக போயிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ இடையில இடையில அடுத்தடுத்த டேரக்டர்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு இருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ இப்போ அடுத்து யாரை மீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷோட தான் வந்து மீட் பண்ணியிருக்காரு. மும்பையில் ஷூட் நடக்கும்போது போய் பார்த்து வந்துருக்காரு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு வரும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து நம்மளும் வந்து ஒரு அடுத்து ஒரு காமெடி படம் மாதிரி எடுக்கணும். எப்படி அப்படின்னா வந்து தில்லுமுள்ளுலாம் எடுத்தாங்களே தில்லுமுள்ளு, ஸோ அந்த மாதிரி ஜோனலில் வந்து ஒரு காமெடி படம் எடுக்கணும். ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து விக்னேஷ் சிவன் சொன்ன மாதிரி ஒரு வேளை தில்லுமுள்ளு 2 கூட எடுக்கலாம், இல்லை வேற ஒரு மாதிரி எடுக்கலாம், ஆனால் காமெடி படத்தை நடிக்கணும்னு அவர் ஆசைப்பட்டதாக வந்து வெளியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னா எத்தனை படங்கள் போருக்கு வரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அடுத்தடுத்த படங்கள் கம்மிட் ஆகிட்டே இருக்காரு இல்லையா? ஆனால் பரவாயில்ல, திரு கமலஹாசன் அவர்கள் வந்து சபாஸ் நாயுடு அப்படிங்கிற ஒரு படத்தை பெரியதாக எடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ எடுத்து காமெடி, அதுவும் காமெடி படம் தான். ஸோ எடுத்துட்டு இடையில அப்படியே அவுத்து விட்டு அப்படி வந்துட்டாரு. இப்போ படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஆனால் டக்குன்னு அரசியலில் குதிச்சிட்டாரு. ஒரு வேளை இப்படி லிங்க் பண்ணி பார்த்தோம்னா தில்லுமுள்ளு 2 விக்னேஷ் சிவனா எடுக்கப்பட்டு ஒரு வேளை திடீர்னு அந்த டைம்ல அவருக்கு அரசியல் ஆசை முழுசா வந்து குதிச்சிட்டாருன்னா ஸோ யாருக்கு வெளிச்சம்? ஸோ எனவே வந்து இது வந்து ஒரு விதத்தில் ரஜினியோட ரசிகர்களுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருந்தாலும் அரசியலுக்காக எதிர்பார்த்திருந்த ரசிகர்கள் எல்லாத்துக்குமே வந்து பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்கும். நம்மளுடைய சூர்யா அவர்கள் வந்து ஒரு பக்கம் படத்தில் அப்படியே அரசியல் அப்படி இதுன்னு பேசிட்டே இருந்தாலும் வந்து அவருடைய தம்பி நான் மட்டும் என்ன சும்மாவா, நான் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வேற விதமாக வந்து மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து பயங்கரமாக ஈடுபட்டு இருக்காரு. அதில் வந்து திடீர்னு உழவன் ஏதோ ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சு ஸோ அதன் மூலமாக வந்து நிறையா சேனல்ஸில் கூட வந்து விவசாயிகளை கூட்டு வந்து உட்கார வச்சு பேட்டி கொடுத்து ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம முன்னெடுக்கணும், விவசாயத்துக்கு ஆதரவு அளிக்கணும், அது மாதிரிலாம் பேசிட்டே இருந்தார். ஸோ இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விழுப்புரத்தை சேர்ந்த ஒரு கலைஞர் அப்படின்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆல்ரெடி மரங்களும் நட்டுக்கிட்டே இருக்காரு நிறைய பக்கம். ஸோ அவரை தேடி பிடிச்சி கிட்டத்தட்ட நிறைய படங்கள் நடித்தார் போல. ஸோ இவர் வந்து இவர் சார்பில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கையில் கொடுத்து ஏன் சார்பாகவும் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு நம்மளோட விவசாயத்துக்கும் நம்மளோட இயற்கைக்காகவும் வந்து நம்மளுடைய கார்த்தி அவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அவருக்கும் என்னோட விஷஸ். ஸோ கூடிய விரைவில் ரெண்டு பேரும் ஒரு வேளை இப்படி பேசி முடிச்சு வந்திருப்போம், அப்படி லிங்க் பண்ணா. ஸோ நான் இப்படி போகிறேன், இந்த பாத்தில் போகிறேன், நீ இப்படி பார்த்து வா, கடைசியாக ஒரு சர்க்கிள் போட்டு அப்படி பிடிச்சிருவோம் மொத்தமாக அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ எனிவே நல்லது பண்ணால் நல்லது தானே, யார் வந்து பண்ணா என்ன, சீக்கிரம் வந்து பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ரெண்டு பேத்துக்குமே ஆல் the best. நம்ம மக்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தை பயங்கரமாக பேசினாங்க. சின்ன பசங்களாம் சேர்ந்து எடுத்திருக்காங்க, புது படம் புது டேரக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா படம் வேற லெவலில் இருந்துச்சு இல்லையா? ஸோ என்ன படம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, துருவங்கள் 16 அப்படிங்கிற ஒரு படம். உண்மையிலே செம்ம ஹிட்டான படம். ஆனால் டேரக்டர் இப்போ யாருமே தெரியல. அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் இவன் தான் டேரக்டர். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓன் ப்ரொடக்ஷன்லேயே வந்து அவங்க ஃபேமிலி சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை எடுத்து வெற்றிகரமாக முடிச்சிருப்பாரு. முடிச்சாரு, எங்கே அவர் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து இன்னொரு படத்துக்கு டைட்டில் கொடுத்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரகாசுரன் அப்படிங்கிற ஒரு படம் டைட்டில். நம்மளோட அரவிந்த் சாமி அவர்கள் நடிச்சிருந்தார் அந்த படத்தில். அதுவும் படம் கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஆனால் ரிலீஸ் ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கௌதம் வாசுதேவன் மேனன் அவர்களாம் வந்து பாதி ப்ரொடியூசர் பண்ணிக்காரு போல. அவர் ஏதோ அந்த இடையில லிங்க் ஆகி அங்கே பண்ணி இங்கே பண்ணி கோர்த்து விட்டு கடைசியில் படமே ரிலீஸ் ஆகாத அளவுக்கு வந்து நின்றுட்டு இருக்குது. ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ மனம் முடிஞ்சு போய் சரி ஓகே விடுங்கடா, இனிமேல் நானே இனிமேல் இதில் சினிமாக்காரங்களை நம்பி பிரோஜனம் இல்லை, இனிமேல் நானே திருப்பி ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து இன்னொரு படத்தை அனௌன்ஸ் பண்ணார். என்ன அப்படின்னா நாடக மேடை அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து அவரே ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி அவரே ஸ்கிரிப்ட் எழுதி அடுத்து பண்ண ஆரம்பிச்சார். ஸோ அது இந்த எந்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து எவ்வளோ ஒரு தரமான ஒரு டேரக்டர், சூப்பராக என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவிலே பயங்கரமான ஒரு ஹிட்டை கொடுத்தாரு. அதுவும் சின்ன சின்ன புதுசாக இருக்கிற டெக்னீஷியனை வச்சு பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. ஆனால் அவர் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் கொடுக்க மாட்டீங்க விடுங்க நான் நடிக்கவே போயிடுறேன் அப்படின்ட்டு வந்து நடிக்க போயிட்டாரு. ஸோ இன்னொருத்தர் படத்தில் வந்து இப்போ நடிக்க ஆரம்பிச்சிட்டதா வந்து இப்போ நியூஸு. அது யார் சொன்னீங்க? ஸோ அந்த சந்தீப் கிருஷ்ணன் அப்படிங்கிறவரோட படத்தில் தான் வந்து இவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரா வந்து போஸ்டர் போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா, கடைசியில் நடிகனை துரத்தி விட்டுறீங்க, இது மாதிரி இயக்குநர்களையும் நடிக்க அனுப்பிச்சு விட்றீங்க. ஸோ வேறு யார் தான் நல்லா ஒரு படத்தை கொடுக்குறது, யார் தான் நல்லா வந்து நடிக்கிறது? தயவு செஞ்சு மக்களே, திரைப்பட தயாரிப்பாளர்களே, இயக்குநர்களே, தயவு செஞ்சு இந்த மாதிரி இயக்குநர்களை விட்டுறாதீங்க, நடிக்க விட்டுறாங்க. இப்போ ஜிவி பிரகாஷ் போடாமல் அவரும் நடிச்சிட்டு இருக்கிறாரு, ஆளாளுக்கு ஒன்று பண்ணுறாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்க பண்ணால் சூப்பராக இருக்கும் நம்ம எதிர்பார்ப்போம். அதனால் தயவு செஞ்சு சீக்கிரம் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த படங்கள் வெளியில் வந்தால் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஃபைனலி எல்லா நியூஸுமே முடிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கி எலெக்ஷன் டே வேறு எல்லாம் போயிட்டு இருக்கும், இல்லை முடிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய மீடியாக்கள் இருக்க எல்லா மீடியாக்களுமே வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, போய் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, தயவு செஞ்சு உங்கள் உரிமை சமுதாய கடமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மீடியாக்காரங்களாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே விஜய் சார், எங்கே விஜய் இப்போ ஓட்டு போட போறாரு, எங்கே அஜித் போய் ஓட்டு போட போறாரு, எங்கே ரஜினிகாந்த் அவர்கள் ஓட்டு போட போறாரு, எப்போ வர போறாருன்னு கேமரா மைக்கும் கையுமா அங்கே நின்றுட்டே இருக்காங்க. பயப்புள்ளைகளா நீங்களா போய் ஓட்டு போட்டிங்களா என்னங்கிறது தெரியல. தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் சொல்லிட்டே இருக்காம நீங்கள் போய் தயவு செஞ்சு நீங்களும் போய் ஓட்டு போடுங்க, நம்மளுடைய சமுதாயத்தை கடமையை நீங்கள் ஆட்டிடுவீங்கன்னு அப்படின்னு நம்புகிறோம். ஸோ ஓட்டு போட மறந்துடாதீங்க. ஓகேவா? நான் போட்டேன், நீ கேட்க முடியாது, நீ என்னடா பேசியிருக்கிற, நீ போட்டியா? இந்த பாருங்க, நான் போட்டு தான் வந்து பேசியிருக்கிறேன். ஓகேவா? கூடிய விரைவில் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாக்ஸ் ஆஃப் சினிமாவுக்கு Subscribe பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை அமுச்சிருங்க, ஓட்டு போட்டுருங்க. Okay, bye.